இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டதை போல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்பதை சட்டமன்ற உறுப்பினர் தனக்கே உரித்தான பாணியிலே சொன்னார்கள். ஆட்சி வரும் போகும், ஆனால் மக்கள் மன்றத்தோடு நமக்கு இருக்கிற உறவு என்பது இன்று நேற்றல்ல. அதனால்தான் இந்த இயக்கம் ஒரு மாநில கட்சியாக தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டு காலம் பீடு நடை போடுகின்ற ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால், மக்களிடம் செல், மக்களின் தேவைகளை உணர்ந்து செயலாற்று என்று பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் சொன்ன அந்த அடிச்சுவட்டை பின்பற்றி கழகத்தினுடைய எந்நிலையிலே நிர்வாகிகளாக இருந்தாலும் செயல்படுகிற காரணத்தால் தான் இந்த இயக்கம் மக்களுக்கான இயக்கமாக தொடர்ந்து போராடி வாதாடி பணியாற்றி கொண்டிருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும் கொரோனா காலகட்டம். அந்த காலகட்டத்திலே பல தலைவர்கள் வெளியிலே வராமல் இருந்தார்கள். ஒன்றிய அரசின் பிரதமர் Modi அவர்கள் கண்ணாடி கூட்டுக்குள்ளே இருந்து கொண்டு பேட்டி கொடுத்து கொண்டிருந்தவர். அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பழனிசாமி வெளியிலே வரவில்லை. ஆனால் நம்முடைய அன்புக்குரிய தலைவர் தளபதி அவர்கள்தான் இந்த மக்களை நேரடியாக சந்திக்கிற முகத்தோடு, குறிப்பாக அதற்கு ஒரு தலைப்பை வைத்தார்கள். பல பேர் மறந்திருப்பீர்கள். என்ன தலைப்பு? ஒன்றிணைவோம் வா என்கிற தலைப்பின் பெயரால் இந்த மக்களுக்கு எது தேவையோ அவைகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். காரணம், வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் இருக்கிறார்கள், வெளியிலே வர முடியவில்லை, பொருட்கள் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் தாங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்து அந்த தொலைபேசியிலே இந்த பகுதியிலே ஒருவர் இருக்கிறார் குப்புசாமி என்றால் அவருக்கு உடல்நிலைக்கான தேவையான மருந்து மாத்திரைகள் தேவை என்றாலும், அல்லது ஒரு அம்மையார் லட்சுமி என்று இருக்கிறார் என்றால் அவர் குடும்பத்திற்கு தேவையான உணவு வகைகள் இல்லை என்றால், அது வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார் என்றால் அந்த தொலைபேசியிலே எடுத்துக்கொண்டு செல்பேசியிலே பேசினால் அன்பகத்திலே எடுப்பார்கள். எடுக்கிற அன்பகத்தின் மூலம் என்ன என்று அவர்கள் கேட்டு பெற்று அவருடைய விலாசத்தையும் கேட்டுக்கொண்டு அந்த பகுதியிலே இருக்கிற கிளைக்கழக செயலாளர், இங்கே இருக்கிற ஹரிகரன் போன்றவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பகுதி கழக செயலாளத்தில் தொலைபேசியிலே சொல்லி உடனடியாக அந்த வீட்டுக்கு போங்கள், என்ன தேவையோ அதை வாங்கியவர்களுக்கு கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொன்ன ஒரு மகத்தான தலைவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் பதிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இங்கே நம்முடைய எம்எல்ஏ சொன்னதை போல மக்களுக்கான ஒரு இயக்கமாக இருக்கிற காரணத்தால் தான் ஆட்சி பொறுப்பிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அதிகாரத்திலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த மக்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இந்த இயக்கம் என்பதை அவர் இங்கே பதிவு செய்தார்கள். நம்முடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த மூணே முக்கால் ஆண்டு காலத்தில் இந்த தொகுதிக்காக, குறிப்பாக இந்த வட்டத்துக்காக ஆற்றியிருக்கிற மக்கள் பணிகளை தொகுத்து சொன்னார்கள். காரணம், இவைகளை விரிவாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. காரணம், இந்த வட்டாரத்திலே வசிக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் சாலைகளிலே என்ன நடைபெற்றிருக்கிறது, என்ன தேவைகளை இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஆட்சி, பெண்களுக்கான ஒரு ஆட்சியாக இன்றைக்கு தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணையாக பிறந்த விழா விழா நாயகனாக இருக்கிற உதயநிதி அவர்கள் மிக சிறப்பான முறையிலே செயலாற்றி கொண்டிருக்கிறார். இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களில், ஒரு சில மாநிலங்களில் துணை முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பேருக்குத்தான் துணை முதலமைச்சரே தவிர, ஆனால் அந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் பாடுபடுகிறார் என்று சொன்னால் நம்முடைய உதயநிதி அவர்களை தவிர வேறு யாரும் செயல்பட முடியாது என்ற ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கு உதயநிதி அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை சிறப்பாக பணியாற்றுவதன் மூலமாக எப்படி தலைவர் தளபதி அவர்களை வடநாட்டிலே இருந்து வருகிற ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம் இந்தியாவிலே நம்பர் ஒன் முதலமைச்சர் என்று சொல்கிறார்களோ, அதை போல இன்றைக்கு விளையாட்டுத் துறையில் நம்பர் ஒன் மாநிலமாக இந்த தமிழகத்தை மாற்றுவதற்காக உதயநிதி அவர்கள் பல்வேறு துறைகளிலே சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கார்பந்தயம் நடைபெற்றது உங்களுக்கெல்லாம் தெரியும். மேலைய நாடுகளில் தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய அவைகளை நம்முடைய தலைநகர் சென்னையிலே நடத்தி பெருமை தேடி தந்தவர் விளையாட்டுத் துறையிலே. உங்களுக்கு தெரிய, அண்மையிலே செஸ் போட்டியிலே குகேஷ் என்கிற ஒரு மாணவன், இருபது வயது மாணவன் மேல்நாட்டுக்கு சென்று செஸ் போட்டியிலே விளையாட்டு பெற்று சாம்பியன் பட்டத்தை பெற்று வந்தான். ஆனால் நிலை என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். சாம்பியன் பட்டம் பெற்றதை மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீர்கள், பரிசு பெற்றதை மட்டும்தான் பார்ப்பீர்கள். ஆனால் அந்த குகேஷ் அவர்கள் அந்த போட்டியிலே கலந்து கொள்ள அந்த நாட்டுக்கு செல்வதற்கு அவருக்கு செலவுக்கு பணம் இல்லாமல் கஷ்டத்திலே இருந்த சூழ்நிலையிலே நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அவரை வர வைத்து அவருக்கு தேவையான அந்த பயண செலவுக்குரிய அத்தனை பணங்களையும் தந்து அந்த நாட்டுக்கு அனுப்பி வைத்து வெற்றி தேடி வா என்று வாழ்த்தி அனுப்பினார். வெற்றியை தேடி வந்தார் என்று சொன்னால் வித்திட்டவர் உதயநிதி அவர்கள். இது எவ்வளவு பேருக்கு தெரியும்? வெற்றி பெற்றது தெரியும், சாம்பியன் பட்டத்தை பெற்றது தெரியும். அவர் வந்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு பாராட்டு விழா கலை கலைவாணர் அரங்கத்திலே நடைபெற்று அதில் நம்முடைய தலைவர் அவர்கள் பாராட்டினார்கள். பாராட்டிய போது விளையாட்டுத் துறையிலே மேலும் மேலும் இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய மாணவர்கள் சிறக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார் துணை முதலமைச்சர்? முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைத்தார். சிறப்பான அவரை போராட்டு பாராட்டுவதன் மூலம் இந்த நாட்டிலே இருக்கிற இளைஞர்கள் விளையாட்டுத் துறையிலே சகாப்தம் படைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவருக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனடியாக அந்த மேடையிலேயே முதலமைச்சர் அறிவித்து அவருக்கு அந்த தொகை வழங்கப்பட்டது என்று சொன்னால், கேடுகட்ட ஒன்றியத்தினுடைய பிரதமர் Modi யின் தலைமையிலே இருக்கின்ற அந்த அரசு என்ன செய்தது தெரியுமா?
அவர் விளையாட்டுத்துறையிலே சகாப்தம் படைத்திருக்கிற அந்த சிறுவனை, இளைஞனை பாராட்டி தமிழ்நாடு அரசு வழங்குகிற அந்த தொகைக்கு எவ்வளவோ கோடிகளை விரயமாக்கி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு அந்த ஐந்து கோடிக்கு வரி போடுகிறார்கள், வருமான வரி கட்ட வேண்டும் என்று. ஆக இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசு, மத்தியிலே இருக்கிற ஒரு ஒன்றிய அரசு, இதை வைத்துக் கொண்டு தான் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலை ஒரு பக்கம், இங்கே தமிழ்நாட்டில் எடப்பாடியினுடைய நிலை இன்னொரு பக்கம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதிது புதிதாக கட்சிகளை தொடங்கி கொண்டு ஆட்டம் போடுகிற ஒரு பக்கம். ஆனால் எத்தனை பேர் பட்டாளங்களை கொண்டு வந்தாலும் தளபதி அவர்கள் நம்பியிருப்பது யாரை? யாருக்கான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெறுகிறதோ அந்த தாய்மார்களை நம்பித்தான் தளபதி அவர்கள் அணியமைத்திருக்கின்றார். காரணம், பெண்களின் ஆட்சியாக இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெறுகிற இந்த ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், அகற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும், சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதை போல வருகிற ஜனவரி திங்கள் ஆறாம் நாள் தமிழ்நாடு அரசின் சட்டமன்றம் கூடுகிறது. கவர்னர் உரையாற்றப் போகிறார். தொடர்ந்து நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் வழங்க இருக்கிறார்கள். வழங்க இருக்கிற போது ஏறத்தாழ முப்பது லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு மேலும் குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரப்போறார் என்று சட்டமன்ற உறுப்பினர் இங்கே பெருமையோடு சொன்னாரே, இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை மட்டுமல்ல, அந்த பெண்கள் சமூகத்திலே அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் மற்ற மற்ற பணிகளுக்கு செல்கிற பணிகளாக இருந்தாலும் மாதத்திற்கு அவர்கள் சுமார் ஆயிரம் ரூபாய் மிச்சம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு மகளிர் பயணம் செய்வதற்காக இலவச பேருந்து விடப்பட்ட சூழ்நிலையிலே தளபதி அவர்கள் இலவசம் என்றெல்லாம் இருக்கக்கூடாது, மகளிர் விடியல் பயணம் இருக்க வேண்டும் என்று சொன்னாரே, அந்த விடியல் பயணத்தை தருகிற தளபதியினுடைய ஆட்சியை தான் இன்றைக்கு அகற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சாதனைகளை சொல்லலாம். அன்பு சகோதரிகளே, நேற்றைக்கு முன்தினம் ஒரு பைத்தியக்கார பையன் தமிழ்நாட்டிலே உருவெடுத்துக் கொண்டிருக்கிறான். கேட்டால் அவன் மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் என்று சொல்கிறான். ஒரு சவுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டிலே இருந்து ஆறு அடியை அடித்துக் கொள்வானாம். இது எதற்காக என்றால் தன்னை வருத்திக் கொள்ளவாம். ஏன் இந்த வருத்தல் என்று சொன்னால் மாநில அரசை கண்டிப்பானாம். எதற்காக என்று சொன்னால் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பொறியியல் படிப்பு படிக்கின்ற இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற அந்த மாணவிக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த துன்பம், அந்த பாலியல் கொடுமை என்பதை என்னவோ இவன் மட்டும்தான் எதிர்ப்பதை போல, இவன் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளாதவனைப் போல, ஆனால் இங்கே இருக்கிறவர்களாம் ஏற்றுக்கொண்டவர்களைப் போல நினைத்துக் கொண்டு என்னை வருத்திக் கொள்கிறேன், இந்த அரசை கண்டிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறான், காலில் போடுகிற செருப்பை இனி இந்த ஆட்சி அகற்றுகிற வரை போட மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஆட்சி அகற்ற வரைக்கும் நீ போட மாட்டேன்னு தானே சொன்ன. திமுக ஆட்சி அகலப் போவதில்லை, நீ செருப்பும் இனி போடவே போவதில்லை. தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு அனாதை பேர் வழியாக இருந்து கொண்டிருப்போம் சொல்லுகிறான். பச்சை வேட்டி கட்டிக்கினான், கழுத்துல ஒரு உத்ராட்ச கொட்டையை மாட்டிக்கினான், நெத்தி ஃபுல்லா குங்குமத்தை விபூதியை போட்டுக்கினான். போட்டுக்கின்னு அவன் கையிலேயே ஒரு அந்த சாட்டை எடுத்துக்கின்னு அடிச்சுக்கிறான். அவன் அண்ணன் ஏழுமலை சொன்னதை போல எங்க கையில குடுறா நாய, நாங்க அடிக்கிறோம், அப்போ உனக்கு வலிக்குதா இல்லையான்னு தெரியும். நீயே ஒரு பாசாங்கு பண்ணி நான் அடிச்சுக்கின்னு இந்த ஆட்சியை கண்டிக்கிறேன். ஆறுபடை வீடுகளாக இருக்கிற முருகன் எங்கேயெல்லாம் வந்திருக்கிறாரோ அந்த ஆறுபடை வீடுகளுக்கு போக போகிறேன். அங்கேயெல்லாம் இந்த ஆட்சியை விரட்டி அடித்திட, இந்த ஆட்சியை ஒழித்திட நான் ஆண்டவரிடத்திலே வேண்ட போகிறேன் என்று சொல்லுகின்ற அடோ கபோதி கட்ட கூறு கட்டவனே, நீ போட்டிருக்கிற உருளாட்சை கொட்டை எதற்கு? நீ போட்டிருக்கிற இந்த பச்சை வேட்டி எதற்கு? வருகிற ஜனவரி திங்கள் தை மாதம் பிறந்ததற்கு பிறகு தை அந்த கிருத்திகை வரப்போகிறது. அந்த கிருத்திகைக்காக அந்த பக்தர்கள் இப்படிப்பட்ட ஒரு விரதம் இருப்பார்கள். நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த வாடை அணிவார்கள், உத்ராட்ச கொட்டை அணிவார்கள், கோயில் கோயிலாக போவார்கள். அப்படிப்பட்ட அந்த தைப்பூசத்திற்காக போட்டுவிட்டு இந்த அரசியலில் ஒரு ஏமாற்றுக்காரனாக இருக்கின்ற இந்த அண்ணாமலை என்கிற ஆட்டுக்குட்டி இந்த ஆட்சியை அகற்றப் போகிறானாம். இது யாருடைய ஆட்சி? இது மக்களுக்கான ஆட்சி, ஏழை எளியவர்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று துடிக்கின்ற அண்ணாமலையே, உன்னை நான் இந்த நேரத்திலே கேட்க விரும்புவதெல்லாம், பொள்ளாச்சி என்பது எங்கே இருக்கிறது? உன்னுடைய கொங்கு மண்டலத்திலே தானே. அந்த பொள்ளாச்சியிலே அதிமுகவின் இன்றைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன், அந்த ஜெயராமனுடைய மகன் அங்கே இருக்கிற கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை அவரிடத்திலே பேசி மயக்கி தனியாக ஒரு விடுதிக்கு அழைத்து சென்று கதற கதற கற்பழித்தார்களே. இந்த கொடுமைகளை பார்த்த அண்ணாமலையே, ஏன் அன்றைக்கு இந்த மாணவிகளுக்காக துடித்திட உனக்கு மனம் வரவில்லை? அவர்களை அகற்ற வேண்டும் என்று ஏன் துடிக்கவில்லை உன்னுடைய மனம்? அன்றைக்கு எங்கே போனது இந்த சாட்டையடி? அன்றைக்கு எங்கே போனது இந்த விரதங்கள்? அங்கே போய் அன்றைக்கு எங்கே போனது இந்த காலணி செருப்புகளை அகற்றப் போகிறேன் என்று? அன்றைக்கு போகவில்லையா நீ முருகன் கோயில்களுக்கு?
ஆக ஒரு பித்தலாட்டமானவன் இன்றைக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனாக இருந்து கொண்டு இந்த ஆட்சியை அகற்றுவேன் ஒழிப்பேன் என்று சொன்னால், அன்புக்குரிய பெரியோர்களே, இது உங்களுக்கான ஆட்சி, இது தமிழ்நாட்டு மக்களுக்கான ஆட்சியாக தளபதி அவர்களும் உதயநிதி அவர்களும் நடத்தி கொண்டு வருவதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த கூட்டம் இன்றைக்கு இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று துடிக்கிறார் என்று சொன்னால், அருமை தாய்மார்களே, நீங்கள் தான் விழிப்பாக இருக்க வேண்டும். ஆண்கள் பணியாற்றுவார்கள், ஆனால் கொலையாடியிலே மற்ற பெண்களை சந்திக்கிற போது இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லுங்கள். அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தை மேலும் மேலும் முன்னேற்ற தொழில் வளத்தை பெருக்குவதற்காக எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். கடைசியாக ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வேலூர் மாவட்ட ராணிப்பேட்டை, அது இன்றைக்கு தனி மாவட்டமாக இருந்தாலும் அந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே கடந்த பத்து நாட்களுக்கு முன்னர் தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு திட்டத்தை தொடக்கி வைக்கிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் இருபத்தையாயிரம் இளைஞர்களுக்கு அந்த மாவட்டத்திலே வேலை கொடுக்கக்கூடிய காலணி தயாரிக்கக்கூடிய செருப்பு தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு தளபதி அவர்கள் வித்திட்டு தொடங்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஆக இப்படிதான் நாடு பூராவிலும் தொழிற்சாலைகள் ஒரு பக்கம், அருமைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜே கே அவர்களும் அண்ணன் மயிலைத்தா வேல் அவர்களும் தங்களுடைய தொகுதி முன்னேற்றத்திற்கு எப்படி பல்வேறு பணிகளை கொண்டு செயலாற்றி கொண்டிருக்கிறார்களோ, அதை போல இன்றைக்கு தமிழகம் வளம் மிக்க மாநிலமாக எத்தனையோ பொருளாதார நெருக்கடிகள் இருந்தாலும், Modi அரசு நம்மை வஞ்சித்துக் கொண்டிருந்தாலும் அவைகளையெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் உறுதுணையோடு தளபதி ஆட்சி நடத்துகிறார். அந்த தளபதியின் ஆட்சிக்கும் உதயநிதி அவர்களுக்கு துணையாகும் நின்று வருங்காலத்திலும் துணை நிற்போம் என்கிற உறுதியை உதயநிதி அவர்களின் பிறந்த நாளில் ஏற்று வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தியாகராய நகர் மீண்டும் கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்க அனைவரும் பணியாற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.